ஒட்டகச்சிவிங்கியை பற்றிய பலரும் அறியாத ஆச்சரியமான தகவல்களை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கொண்டு உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண் ஒட்டகச்சிவிங்கிகள் பதினாறு முதல் பதினெட்டு அடி உயரமும் தொள்ளாயிரம் கிலோ எடையும் கொண்டவையாக வளர்கிறது. பெண் ஒட்டகச்சிவிங்கிகள் ஆண்களை விட பொதுவாக உயரத்திலும் எடையிலும் குறைந்தவையாக வளர்கிறது. இவற்றின் பின்னங்கால்களை விட முன்னங்கால்கள் பத்து சதவீதம் நீளமானது. இது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்குள்ளும் பதினைந்து அடிகள் அடக்கம். இவற்றின் இதயம் பத்து கிலோ எடையுடையது. ஒட்டகச்சிவிங்கிகளின் அடிவயிற்றை தவிர்த்து மற்ற உடல் பாகங்கள் முழுவதும் புள்ளிகள் காணப்படுகின்றன. புள்ளிகளின் அமைப்பு ஒவ்வொரு ஒட்டக சிவிங்கிக்கும் தனித்துவமானது என்பது வியப்பான ஒரு விஷயம். வளைந்து கொடுக்கும் தன்மையுடைய அதன் கழுத்து ஓடும் நதியிலும் கூட குனிந்து நீர் அருந்த உதவுகிறது. இருபத்தி ஏழு அங்குலத்திற்கு நீண்ட நீல நிற நாக்கினை கொண்டவை இவை. இந்த நீளம் இலைகளை எளிதாக பற்றி கொள்ள உதவுகிறது. ஒட்டகச்சிவிங்கிகள் சரியாக உயிர் வாழும் வயது இருபத்தைந்து வருடங்கள்தான். இவை பதினான்கு முதல் பதினைந்து மாத கர்ப்ப காலத்தில் குட்டியை ஈனுகின்றது. குட்டிகள் ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் உயரமுடையவையாக இருப்பதோடு பிறந்த சில மணி நேரத்திலேயே எழுந்து ஓடக்கூடியது. அந்த ஆச்சரியம் எப்படி நிகழ்கிறது என்று பார்ப்போம். ஒட்டகச் சிவிங்கிகள் நின்றபடியே குட்டியை ஈன்றிடும் இயல்புடையது. இதனால் குட்டி மிக உயரத்திலிருந்து தரையில் விழுகின்றது. தாயின் இதமான வயிற்றில் சொகுசாக இருந்துவிட்டு வெளியே வந்ததும் வராததுமாக ஏற்படும் இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் அவற்றிற்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருக்கிறது. எழுந்து நிற்கும் முயற்சியில் முன்னங்கால்களை தரையில் உறுதியாக பதிக்கக்கூட இயலாத நிலையில் இருக்கும் குட்டியை தம் பலம் கொண்டு மட்டும் கால்களால் தாய் சிவிங்கி எட்டி உதைக்க ஆரம்பிக்கிறது. பல முறை எட்டி உதைப்பது பார்ப்பவர்களுக்கு என்ன கொடுமை என்று தோன்றலாம். ஆனால் குட்டி பிழைத்திருக்க வேண்டும், நெடுநாள் உயிருடன் வாழ வேண்டும் என்பதற்காகவே தன் உள்ளுணர்வால் உந்தப்பட்டு அவ்வாறு செய்கிறது. சற்று வளர்ந்த ஒட்டக சிவிங்கிகளை கொன்றுண்ணிகளால் தாக்க முடியாது. சிறு குட்டிகளை சிங்கம், சிறுத்தை, கழுதைப்புலி மற்றும் ஆப்பிரிக்க காட்டு நாய்கள் போன்றவை வேட்டையாட காத்து கிடக்கிறது.
குட்டி நாலு கால்களையும் ஊன்றி சீக்கிரமாகவே ஓட ஆரம்பிக்கவில்லை என்றால் அவை பிழைக்க வழியில்லை என்கிற பதட்டத்திலேயே தாய் சிவிங்கி அவ்வாறு நடந்து கொள்கிறது. அப்படியும் இருபத்தைந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரையான ஒட்டக சிவிங்கிகளே வேட்டையாடும் விலங்குகளிடமிருந்து உயிர் தப்பி முழு வளர்ச்சி அடைகிறது. இவை தம்மை தாக்கும் விலங்குகளிடமிருந்து தப்பிக்க கால்களையே பயன்படுத்துகிறது. உதைத்து உதைத்து தாக்குகின்றன. இதன் ஓங்கிய ஒரு உதை சிங்கத்தையே கொல்லும் வலிமை வாய்ந்ததென தெரிகிறது. காடுகளில் வாழும் இவற்றின் பிரதான உணவு இலைகளும் கிளைகளும். பெரும்பாலும் உணவினை அதிகாலையில் உட்கொள்ளவே விரும்புகின்றது. தினமும் இருபத்தி ஒன்பது கிலோ எடையிலான இலைதழைகளை உட்கொண்டாலும் பிற மேய்ச்சல் விலங்குகளோடு ஒப்பிடுகையில் இந்த அளவு குறைவானதாகவே இருக்கிறது. ஆனாலும் அதிக சத்துள்ளவையாக இருப்பதால் அவற்றின் தேவைக்கு போதுமானதாகி விடுகிறது. பழங்கள், பூக்கள், முட்கள், படரும் தாவரங்கள், ஆப்பிரிக்க மரங்கள் போன்றவற்றை விரும்பி சாப்பிடுகிறது. இவை நல்ல செரிமான சக்தியை கொண்டிருக்கிறது. அசைவோடும் விலங்கினமான ஒட்டக சிவிங்கிகள் முதல் உணவை நன்கு மென்று விழுங்கி விடுகின்றது. அதில் செரிக்காமல் தங்குபவை மீண்டும் வாய்க்கு கொண்டு வந்து அசை போடும் ஆற்றல் பெற்றிருக்கிறது. இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னவென்றால், அடிக்கடி இவை நீர் அருந்துவதில்லை. ஒரு வாரம் வரைக்கும் நீர் அருந்தாமல் சமாளிக்கக்கூடியவையாக இருக்கிறது. இந்த தகவலை மற்றவர்களுக்கும் பகிருங்கள், அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.